விந்தணு அதிகரிக்கிறதுக்கு அவசியமான 5 சத்துக்கள் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ இந்த மாடர்ன் கல்ச்சர்ல எல்லாரும் சாப்பிடக்கூடிய இந்த ஜங்க் ஃபுட்னாலேயே வந்துட்டு இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து அதிகமா வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு, ஒழுங்கா எக்ஸசைஸ் பண்றோமா, ஒழுங்கா தூங்குறோமா, ஸ்ட்ரெஸ் இல்லாம பாத்துக்கிறோமா, சாப்பாடு சத்தா சாப்பிடுறோமா, இந்த மாதிரியான பல காரணிகள் இதுக்குள்ள அடங்கும். அப்படி சாப்பாடு அப்படின்ற கேட்டகரியில எடுத்து பார்க்கும் பொழுது 5 முக்கிய சத்துக்கள் விந்தணு கம்மியாகாம இருக்கிறதுக்கு இருக்கு. அதுல நம்பர் 1 என்னன்னு பாத்தீங்கன்னா புரதச்சத்து, அதாவது புரோட்டீன். புரோட்டீனை பொறுத்தவரை நீங்க நான்வெஜ் பிரியரா இருக்கிறீங்க அப்படின்னா முட்டையுடைய வெள்ளைக்கரு, மீன், சிக்கன், மட்டன் அண்ட் பீஃப் இதுலலாம் புரோட்டீன்ஸ் வந்துட்டு ஜாஸ்தியா இருக்கு. அதுவே நீங்க வெஜிடேரியனா இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல கிட்னி பீன்ஸ் அண்ட் வெள்ளை கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலை, இந்த மாதிரியான தானிய வகைகள்ல இருந்தும் நீங்க வந்து புரதச்சத்துக்கள் எடுத்துக்கலாம். புரோட்டீன் எதுல இருக்கு அப்படின்றது வந்து உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்க புரோட்டீன்ஸ் நல்லாவே எடுத்துக்கணும். நம்பர் 2 எந்த சத்து ரொம்ப தேவைப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா omega 3 fatty acid. Omega 3 fatty acid நான்வெஜ்ஜா இருக்கிற பட்சத்துல மீன்கள் நிறைய, அது ஜாஸ்தியா இருக்கக்கூடிய மீன் வகைகள் நிறைய இருக்கு. அந்த வகையான மீன்கள் வந்துட்டு சாப்பிடணும். ஆல்சோ சீட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, பம்கின் சீட்ஸ், வாட்டர்மெலன் சீட்ஸ், இந்த மாதிரியான சீட்ஸ் வந்துட்டு நீங்க சாப்பிடணும். அண்ட் ஆல்சோ அவகேடோல கூட ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் ஜாஸ்தியா இருக்கு. ஸோ இந்த ஃபேட்டி ஆசிட் என்ன பண்ணும்னா கொழுப்பு எல்லாத்தையுமே கரைச்சு உங்க பாடியில இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சக்தியை வந்து கொடுக்குது. நம்பர் 3 ஜிங்க். ஜிங்குமேவும் இதுக்கு இன்றியமையாத ஒரு சத்தா இருந்துட்டு வருது. ஆண்மையை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம நோய் எதிர்ப்பு சக்தியையுமேவும் ஜிங்க் வந்து அதிகப்படுத்துது. மேலும் விந்தணுக்களுடைய தரத்தையுமேவும் இது உயர்த்துது. சோ ஜிங்க் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பீஃப்ல வந்துட்டு ஜிங்க் ஜாஸ்தியா இருக்கிறதாக சொல்லப்படுது. டார்க் சாக்லேட்ஸ்லயுமேவும் ஜிங்க் இருக்கிறதாக சொல்லப்படுது. ஆல்சோ பூசணி விதைகள், பம்கின் சீட்ஸ்லயுமேவும் இது அதிகமாக இருக்குது. நான்காவதா எந்த சத்துன்னு பாத்தீங்கன்னா வைட்டமின் B12, C, K, D மற்றும் E. இந்த வைட்டமின்ஸ் எல்லாமே வந்து நீங்க எடுத்துக்கணும். இது கொழுப்பு அதிகமா இருக்கக்கூடிய மீன் வகைகள், யோகர்ட், தயிர், முட்டை, பால், முழு தானியங்கள், பச்சை காய்கறிகள் மற்றும் சிட்ரஸ் பழங்கள்ல இது ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதையுமேவும் நீங்க எடுத்துக்கலாம். நம்பர் 5, இதை தாண்டி நார்ச்சத்துக்கள் ரொம்ப முக்கியம். அது காய்கறிகள், பழ வகைகள்ல எல்லாம் நிறையவே இருக்குது. ஸோ இந்த 5 முக்கிய சத்துக்கள் ஆல் ஓவரா பார்க்கும்பொழுது ஒழுங்கா சாப்பிடணும்பா அப்படின்னு தான் சொல்றாங்க. இது எல்லாத்துலயுமே நீங்க நான்வெஜ்ஜா இல்லாம வெஜிடேரியனா இருந்துச்சுன்னா ஆப்வியஸ்லி வெஜ் சாப்பிடணும். நான்வெஜ்ஜா இருக்கிற பட்சத்துல நீங்க நான்வெஜ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வீட்டுல சமைச்சு சாப்பிடுற சத்தான காய்கறி, பழ வகைகள் கூடவே நான்வெஜ் வேணும்னா நான்வெஜ் சேர்த்து சாப்பிட்டு வர வர எந்த விதமான பிரச்சனையுமே உடல இருக்காது, ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி. ஸோ இதை தாண்டி உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, இல்ல இதுலயுமே எது சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்க உங்க டாக்டரை வந்துட்டு கன்சல்ட் பண்ணிக்கோங்க ஒன்ஸ். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.